Astro Suriyan சேனலை பார்த்து கொண்டிருக்கும் எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். இலகிய மனம் கொண்ட மீனராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் எந்த மாதிரியான பலன்களை தர இருக்குன்னா இந்த பதிவில் நாம் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பொதுவாக வந்து பார்த்தோம் அப்படின்னா மீனராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா மற்றவங்க மேலே வந்து நல்லா ஒரு கேர் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து சந்தோஷமாக இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். எதுக்குமே வந்து பெருசாக ஆசைப்படாமல் ஒரு யதார்த்தமான ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த மீனராசி அன்பர்கள். ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து இப்போ ஜென்ம ராசியில் வந்து ராகு பகவான் சஞ்சரிக்கும்போது பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அது ஒரு கேரிங்காக இருக்கட்டும், அது வந்து உங்கள் லைஃப் பார்ட்னர்கிட்ட இருந்தால் இருக்கட்டும், இல்லாட்டி உங்களுக்கு பிடிச்ச நபர்கிட்ட இருந்ததாக இருக்கட்டும், நீங்கள் வேலையை பார்க்கக்கூடிய இடத்துல பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் பண்ண நீங்கள் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பலன்கள் கிடைக்கணும் ஒரு எதிர்பார்ப்போடு இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி மீனராசியில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து இந்த ராகு கேது பயிற்சி ஆனதுலேருந்தே பார்த்தீங்கன்னா ஜென்ம ராசியில் எப்போ ராகு வந்துச்சோ அப்போலேருந்தே பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு எதிர்பார்ப்புல உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதுலேயும் குறிப்பாக இந்த எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது யாருக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னா மீனராசியில் பிறந்து இப்போ ராகு திசையோ ராகு புத்தி நடக்கக்கூடிய நண்பர்களுக்கு தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ மற்ற தசாபத்தி நடக்கக்கூடிய நண்பர்கள் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப அதிகமாக பாதிக்காது. அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்தா உங்களுக்கு வந்து ஏழரை சனி அப்படிங்கிறது இப்போ தான் உங்களுக்கு வந்து தொடங்கி இருக்குது. ஸோ அதுவுமே பார்த்தோம் அப்படின்னா பொதுவாகவே வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ஏழரை சனி அப்படின்னாலே வந்து பொதுவாக எல்லோரும் வந்து ஒரு பயத்தோடு இருக்கிறீங்க. ஸோ அந்த மாதிரி பயப்பட வேண்டாம். ஸோ இந்த ஏழரை சனி அப்படிங்கிற பார்த்தா மீனராசி அன்பர்களுக்கு வந்து ஒரு நன்மை தான் செய்யும். ஏன்னா பன்னெண்டாம் இடத்து சனி அப்படிங்கிற பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு வகையில் செலவுகள் கொடுத்தாலும் அந்த செலவுகளுக்கு ஏற்ற மாதிரியான வருமானத்தை கொடுத்து தான் அவர் வந்து செலவுகளை கொடுப்பார். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா வந்து ஏழரை சனி நினச்சி வந்து பயப்பட வேண்டாம். ஸோ இந்த கடந்த மாதம் அப்படி எடுத்துக்கும் போது மீனராசி அன்பர்களுக்கு வந்து உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சூரியன், சனி, புதன் சஞ்சரிக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்திருக்குது. ஸோ இது வந்து எந்த மாதிரியான பலன்கள் கொடுத்துருக்கோம் அப்படின்னா, ஸோ கடந்த மாதம் அப்படி பார்த்தோன்னா நிறைய அன்பர்களுக்கு வந்து நிம்மதியான தூக்கம் இருந்திருக்காது. இல்லாட்டி நீங்கள் தூங்கும் போது தான் பார்த்தீங்க அப்படின்னா வேலையை பற்றி, உங்களுடைய வாழ்க்கையை பற்றி எல்லாத்தையுமே நீங்கள் வந்து தூங்கும் போது தான் ரொம்ப அதிகமாக சிந்திச்சிருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் சூரியன் அப்படிங்கிற உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்த அதிபதி அவர் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கனால ஒரு சிலருக்கு வந்து பார்த்தோன்னா ஹெல்த் இஷ்யூனாலையும் தூங்காமல் இருந்திருப்பீங்க. முக்கியமாக கையில் வந்து உங்களுக்கு இரண்டாம் இடத்து குரு என்னதான் வந்து உங்களுக்கு வருமானத்தை ஒரு வகையில் கொடுத்தாலும் அதை விட உங்களுக்கு வந்து செலவுகளை ரொம்ப அதிகமாக கொடுத்துருப்பாரு. ஏற்கனவே ஜென்ம ராசியில் வந்து ராகு இருக்கிறதும் பன்னெண்டாம் இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ராகு, சூரியன், சனி, புதன் இந்த கிரகங்கள் இருக்கும் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி ஒரு அதிகப்படியான குழப்பங்களை வந்து கொடுத்துருக்கும். நாம் என்ன பண்ண போகிறோம் அடுத்த லைஃப்பில், ஸோ அந்த மாதிரி வந்து உங்களுடைய எதிர்காலத்தை பற்றின சிந்தனைகள் அதிகமாக சிந்திச்சு நீங்கள் செய்யக்கூடிய நிறைய வேலைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வேலைகள் வந்து நீங்களே கோட்டை விட்டுருப்பீங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடந்த மாதங்கள் அப்படிங்கிறது இருந்திருக்கும். ஸோ இந்த மார்ச் மாதம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் தர இருக்குது அப்படின்னா சூரியன் அப்படிங்கிறது மார்ச் பதினாலாம் தேதிக்கு பிறகு வந்து உங்கள் ஜென்ம ராசிக்கு வராரு. ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்னே வச்சுக்கலாம். ஸோ கடந்த மாதங்களில் நீங்கள் விட்ட நிறைய வேலைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதம் இந்த மாதம் வந்து நீங்கள் முடிச்சிருவீங்க.
குறிப்பாக அந்த ஆறாம் இடம் அப்படிங்கிற எதிரிகளையும் சேர்ந்து குறிக்கிறதுனால பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போது உங்களுடைய எதிரிகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மறைமுகமான நிறைய தொல்லைகள் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எதிரிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காமனாக நீங்கள் எதிரிகள் மட்டுமே திங்க் பண்ணாதீங்க. உங்களுக்கு வந்து பார்த்தா நல்லது நினைக்காத நபர்களும் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து எதிரிகள் லிஸ்ட்டில் தான் வருவாங்க. ஸோ உங்களை பற்றி பார்த்தோன்னா அவதூறாக வெளியில் வந்து பரப்புறது, இந்த மாதிரியான விஷயங்கள் பார்த்தோன்னா கடந்த மாதங்கள் கொஞ்சம் அதிகப்படியாகவே நடந்திருக்கும். ஸோ அந்த வகையில் வந்து உங்களுடைய ராசிக்கு சூரியன் அப்படிங்கிறது, சூரியன் வருது அப்படிங்கிறது நீங்கள் இந்த மாதிரியான பண்ணக்கூடிய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க. ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு திறமைகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் புதன் அப்படிங்கிற கிரகம் உங்களுடைய ராசிக்கு வர்றதுனால உங்களுடைய ராசியில் பார்த்தோம் அப்படின்னா புதன் சூரியன் சேர்க்கை ஏற்படும் போது உங்களுக்கு வந்து பொறுப்புகளும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய செயல்களை பார்த்தீங்கன்னா பெர்ஃபெக்டாக பண்ணுவீங்க. ஸோ இதுக்கு முன்னாடி இந்த காலகட்டம் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் ஒரு செயலை செய்யும்போது பார்த்தோம் அப்படின்னா அது வந்து குழப்பத்தோடு பண்ணியிருப்பீங்க. அந்த செயல் அந்த காரியம் அப்படிங்கிற பார்த்தா நிறைய தடைப்பட்டு போயிருக்கும். இல்லாட்டி பார்த்தோன்னா அது வந்து தோல்வியில் முடிஞ்சிருக்கும். ஸோ இந்த மாதம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய செயலை ஒரு திட்டமிட்டு செய்வீங்க. அதுலேயும் குறிப்பாக வியாபாரம் செய்யக்கூடிய நபர்கள், மீனராசியில் பிறந்து வியாபாரம் செய்யக்கூடிய நபர்கள் வந்து பார்த்தோன்னா கடந்த மாதங்கள் வந்து ஒரு சுமாரான ஒரு லாபம் தான் இருந்திருக்கும். ஸோ அந்த வகையில் வந்து உங்களுக்கு இந்த மாதம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய ஒரு திட்டங்களை பொறுத்து உங்களுக்கு வந்து கடந்த மாத காட்டிலும் இந்த மாதம் அப்படிங்கிறது கொஞ்சம் லாபம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக தான் வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஏழாம் இடம் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா ரிலேஷன்ஷிப், உங்களுடைய லைஃப் பார்ட்னரைய குறிக்கிறதுனாலையும் சொந்தமாக செயல்கூடிய, அதாவது கூட்டு தொழில் செய்யக்கூடிய நபர்களை உங்களுடைய கூட்டாளியை குறிக்கிறதும் இருக்கிறனால ஸோ கடந்த மாதம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய லைஃப் பார்ட்னர், உங்களோட கணவனோ அல்லது மனைவியோ பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அதிகப்படி ஆதிக்கம் பண்ணியிருப்பாங்க. நான் சொல்கிறத தான் நீங்கள் செய்யணும், நீங்கள் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு உங்களை ரொம்ப ஆதிக்கம் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த நிலைமைகள்லாம் மாறி இந்த காலகட்டம் பார்த்தா நீங்கள் வந்து பதிலுக்கு அவங்கள டாமினேட் பண்ணக்கூடிய அமைப்புகள்லாம் அந்த காலகட்டங்கள் உருவாகும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவு பார்த்தோம் அப்படின்னா ரிலேஷன்ஷிப் வந்து கொஞ்சம் கரெக்டாக கொண்டு போக வந்து முயற்சி பண்ணுங்கள். அதே மாதிரி சார் கடந்த மாதம் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கையில் காசு தங்காம இருந்துச்சு, இந்த மாதமாச்சும் எனக்கு கையில் வருமானம் நல்லா வரும்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதமும் உங்களுக்கு வந்து செலவுகள் இருக்குது. பட் ஆனால் உங்களுக்கு இந்த செலவுகள் குறையுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதம் கடைசியிலேருந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து ஜென்ம ராசிக்கு புதன் சூரியன் ஒரு பக்கம் வந்தாலும் உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல மறுபடியும் செவ்வாய் சுக்கிரன், அதாவது உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல இருந்த செவ்வாயும் சுக்கிரனும் உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறதுனால இந்த பன்னெண்டாம் இடத்து சுக்கிரன் வந்து எந்த மாதிரியான பலன்கள் செய்யும் அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய காதலனுக்கோ அல்லது உங்களுடைய காதலிக்கோ அல்லது பார்த்தீங்கன்னா பெண்களுக்கோ நீங்கள் வந்து செலவுகள் செய்யக்கூடிய அமைப்பை உருவாக்கும். அது மட்டும் இல்லாமல் சுக்கிரன் அப்படிங்கிற உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்த அதிபதியாக இருக்கிறனால பெண்கள், மீனராசியில் பிறந்த பெண்கள் வந்து பார்த்தா இந்த காலகட்டங்களில் ஜுவல்ஸ் வாங்குறது, அதே மாதிரி சுப காரியங்கள் வந்து வீட்டில் நடத்துறது, ஸோ இது மூலமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் கையில் இருக்கக்கூடிய காசுகள் கொஞ்சம் விரயமாகும்.
மற்றபடி பார்த்தோம் அப்படின்னா இந்த பன்னெண்டாம் இடத்த சுக்கிரன் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களை வந்து நீங்கள் தொழில் சம்மந்தமான இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி தொழில் சம்மந்தமான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது அது உங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் வந்து நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும். அதுலேயும் குறிப்பாக இந்த காலகட்டங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீனராசியில் பிறந்த நண்பர்கள் வந்து சொந்தமாக இடம் வாங்கலாமா, சொந்தமாக வந்து வீடு கட்டலாமா, இல்லாட்டி வண்டி வாகனங்கள் வாங்கலாமா, ஸோ இதெல்லாம் பற்றி சிந்திப்பீங்க. அதிலே ஒரு சில நபர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வச்சிருக்கக்கூடிய வண்டி வாகனங்கள் வந்து பழுது பார்க்கக்கூடிய அமைப்புக்கெல்லாம் இந்த காலகட்டங்களில் உருவாகும். அதே மாதிரி புதன் அப்படிங்கிற கிரகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரா இந்த காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கும் போது சனி பகவான் கூடயும் அடுத்து வந்து உங்கள் ராசிக்கு ராகு கூடயும் சேர்ந்து இருக்கிறனால உறவினர்கள் வர்றது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நீங்கள் விரும்ப மாட்டீங்க. ஸோ உறவினர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மனக்கசப்பு அப்படிங்கிற இந்த காலகட்டங்களில் ஏற்படும். அதே மாதிரி மீனராசியில் பிறந்து திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் வந்து வரன் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மார்ச் ஏழாம் தேதிக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா அதுக்கான ஒரு நல்ல செய்திகள் வந்து உங்களுக்கு வந்து வரும். மற்றபடி குடும்பத்தை பொறுத்தவரை பார்த்தா நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை தான் இருக்கும். ஏன்னா இரண்டாம் இடத்துல வந்து குருபகவான் தொடர்ந்து இருக்காது. அதே மாதிரி இரண்டாம் இடத்த அதிபதினா செவ்வாய் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் கூட சேர்ந்து இருக்கிறனால உங்களுடைய பேச்சுமே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு திறமையான பேச்சாக இருக்கும். எந்த ஒரு இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பேச்சுக்குன்னு பார்த்தா ஒரு தனி மதிப்பு இருக்கும். நீங்கள் சுற்றி இருக்கக்கூடிய அட்மாஸ்பியர் வந்து பார்த்தா நல்ல ஒரு கலகலப்பாக நல்ல ஒரு மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வச்சுக்கிடுவீங்க. அது மாதிரி நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடிய சஜஷன், நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அறிவுரையுமே பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நல்ல ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்தி கொடுக்கும். இரண்டாம் இடத்துல குரு பகவான் அப்படிங்கிறது தொடர்ந்து சஞ்சரிக்கிறனால உங்களுக்கு வந்து செலவுகள் ஒரு பக்கம் இருந்தாலும் அதுக்கேற்ற வருமானத்தை வந்து பார்த்தோம் அப்படின்னா எங்கிட்டாச்சும் ஒரு வழியிலேருந்து பார்த்தோன்னா குரு பகவான் அப்படிங்கிற கண்டிப்பாக கொடுத்துருவாரு. அதுலேயும் குறிப்பாக குரு அப்படிங்கிறது பார்த்தா உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு அதிபதியாக அவர் ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது நீங்கள் செய்யக்கூடிய தொழில், நீங்கள் செய்யக்கூடிய வேலையில வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் சொன்ன சொல்ல வந்து எப்படியாச்சும் காப்பாற்றணும் அப்படின்னு அதுக்கான முயற்சிகளை நீங்கள் இறங்குவீங்க. அது மாதிரி மீனராசியில் பிறந்த நண்பர்கள் பார்த்தோம்னா கடந்த மாதம் அப்படின்னு எடுத்துக்கும் போது இந்த பன்னெண்டாம் இடத்துல கிரகங்கள் அதிகமாக இருந்தனால படிப்பில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு மாதிரியா வந்து என்னத்தை நம்ம படிச்சுக்கிட்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலைமை இருக்கும். கவலைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கும். ஸோ அந்த கவலைகள் அப்படின்னாலே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு டாபிக் எடுத்துப்பீங்க, இன்னைக்குள்ளே படிக்க நினச்சிருப்பீங்க, அது வந்து ரெண்டு நாள் மூணு நாளாக இழுத்துருக்கும். அதே மாதிரி நீங்கள் கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா கவனிக்கணும் கவனிக்க நினச்சிருப்பீங்க, உங்களால் ஒரு விஷயத்தை கவனிச்சிருக்க முடியாது. ஒரு பக்கம் கவலைகள் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த வகையில் உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் அப்படிங்கிறது கவலைகள் குறைஞ்சு கொஞ்சம் மகிழ்ச்சி அதிகமாகி அது மாதிரி நீங்கள் பண்ணக்கூடிய செயல்களை ஒரு கரெக்டாக ஒரு கான்ஃபிடண்ட்டாக நீங்கள் பண்ணுவீங்க, ஒரு ஃபோக்கஸாக நீங்கள் பண்ணுவீங்க. அது மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய வேலையிலையும் சரி, கடந்த மாதம் வந்து நீங்கள் கெட்ட பெயர்கள் வாங்கியிருந்தாலும் இந்த மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கெட்ட பெயர்களை முழுக்க வந்து பார்த்தா நீங்கள் வந்து நல்ல பெயர்களாக மாற்றி உங்களுடைய மேலதிகாரிகள்கிட்ட வந்து பார்த்தா நீங்கள் வந்து பாராட்டுகள் பெறக்கூடிய அமைப்புக்கெல்லாம் இருக்குது. ஸோ மீனராசி நண்பர்களுக்கு கடந்த மாதத்தை காட்டிலும் இந்த மாதம் வந்து நல்லா தான் இருக்குது. ஸோ இந்த மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் வந்து எதிர்பாராமல் வந்து ஒரு சிறுதூர பயணங்கள் செல்லக்கூடிய அமைப்புக்கெல்லாம் இருக்குது. நான் சுக்கிரன் அப்படிங்கிற மூணு கேட்டுக்கு அதிபதியாக அவர் பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போது நீங்கள் வந்து ட்ரிப்பு அந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்க மாட்டீங்க, திடீர்னு ட்ரிப்பு பிளான் பண்ணிடுவீங்க. ஸோ அது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா செலவுகளும் பார்த்தோம் அப்படின்னா திடீர்னு எதிர்பாராத செலவுகள்லாம் வரும்.
ஸோ அதையுமே நீங்கள் வந்து விருப்பப்பட்டு பண்ணக்கூடிய அமைப்புகள் தான் இருக்கும். ஸோ அடுத்து மீனராசியில் பிறந்து வெளிநாட்டில் வாழக்கூடிய நபர்களுக்கு வந்து இந்த பன்னெண்டாம் இடத்துல கூடிய இந்த சனி செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்குங்க. உங்களுக்கு வந்து இந்த காலகட்டம்னு பார்த்தீங்க அப்படின்னா பதவி உயர்வு கிடைக்கிறது, உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சம்பள உயர்வு கிடைக்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்தா இந்த காலகட்டங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி வியாபாரமே பார்த்தீங்க அப்படின்னா வெளிநாடு வெளிநாடு கூட சேர்ந்து வந்து வியாபாரம் பண்ணக்கூடிய நபர்களுக்கும் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டங்கள் வந்து நல்ல ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும். இது வந்து காமனாக அந்த பன்னெண்டாம் இடத்துல வந்து இந்த சனி செவ்வாய் சுக்கிரன் சேர்ந்து இருக்கிறனால வெளிநாடு சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கும் சரி, வெளிநாட்டிலிருந்து வேலை பார்க்கக்கூடிய நபர்களுக்கும் சரி, இந்த மார்ச் மாதம் அப்படிங்கிற நல்ல ஒரு மாதமாக இருக்கும். ஸோ இது வரைக்கும் நான் சொன்ன பலன்கள் அப்படிங்கிற உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா வந்து நம்ம வீடியோக்கு வந்து லைக் பண்ணுங்கள். ஸோ மற்றவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு வந்து இது வரைக்கும் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ எல்லாருக்கும் எல்லா விதமான வளங்களும் கிடைக்கட்டும். நன்றி, வாழ்க வளமுடன்.